Hello friends, Bigg Boss season ஃபோருக்கான இரண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பார்த்தா பிளாஸ்மா டிவிக்கு முன்னாடி வரிசையா எல்லா போட்டியாளர்களும் சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. இப்போ கேபி வந்து ஆரி ப்ரோ கிட்ட ஓகேவா ஓகேவான்னு கேட்குறாங்க. ஆரி ப்ரோ வந்து ஓகேன்னு சொல்லி தலையாட்டுறாங்க. ஆனால் ரியோ வந்து இடையில வந்து ப்ரோ இத்தனை தடவை கேட்குறாங்களே சொல்லலாம் இல்லை, நாலஞ்சு தடவை கேட்டாங்களே அப்படிங்கும்போது நான் ஓகேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேனே, நீங்கள் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நான் பார்க்கல, ஏன் அதை இப்போ இவ்வளோ கோவமாக சொல்கிறீங்க, நான் எதுவும் தப்பாக கேட்டேனா அப்படிங்கிற மாதிரி ஆரி கேட்குறாங்க. இல்லை நீங்கள் கேட்ட அந்த சென்ஸ் வந்து எனக்கு ரொம்ப கோவமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இப்படி கேட்டிருக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரியோ ப்ரோ சொல்கிறாங்க. இவங்களும் இப்படி ரெண்டு பேரும் சொல்லிட்டு ரெண்டு பேரும் சாரி சாரின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு லுக் அப்படி டெரராக ஒரு லுக் விட்டுட்டு ஆரி ப்ரோ அப்படிங்கிறது மூவ் ஆகி போகிறாங்க. என்னன்னா ஏதோ ஒரு டீமுக்கு வந்து ரெண்டு டீம் பிரிக்கிறாங்களாட்டிருக்கு, அது ஓகேவா என்னன்னு கேட்கறதுக்காக கேபிலா கேட்டிருக்காங்க. அவ்வளோதான், இதான் நடந்துச்சு. இப்போ அடுத்தடுத்த ப்ரொமோவில் பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு வரக்கூடிய அந்த புதிய பழைய போட்டியாளர்களில் வந்து புதிய நபர்கள் யார் ரூம்குள்ள வீட்டுக்குள்ளார வராங்க அப்படிங்கிறது தெரிய வரும். வரக்கூடிய நாட்களில் வந்து கண்டிப்பாக வந்து சுவாரஸ்யமாக இருக்கும்னு சொல்லி ஏற்கனவே பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. ஏதாவது அடுத்தடுத்த நாட்களில் பயங்கர சுவாரஸ்யம் காத்திருக்கு நேற்று எபிசோட்லேயே பிக் பாஸ் சொல்லியிருந்தாங்க. அந்த சுவாரஸ்யத்தை மேலும் அதிகப்படுத்துறதுக்காக தான் இன்றைய நாளைக்கெல்லாம் வரக்கூடிய அந்த புதிய நபர்கள் வந்து சுவாரஸ்யமாக இருப்பாங்க. குறிப்பாக பார்த்தோம்னா போன சீசனில் இருக்கவங்க வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பிக் பாஸ் வட்டாரத்திலேருந்து தகவல் வெளியாக இருக்குது. இன்றைய எபிசோடில் பார்க்கலாம் அல்லது அடுத்த ப்ரொமோலையும் பார்க்கலாம். Thank you friends.